டைம் கரெக்டாக ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் Rapido. ஆறு ஆறுக்கு ரைடு எடுத்து இப்போ மணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டே கால் ஆகுது. நம்ம ஏழு ரைடு முடிச்சிருக்கோம். ஒரு நானூற்றி முப்பது ரூபாய்க்கு ரைடு ஓட்டியிருக்கோம். நான் போக போக பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஓட்ட முடியுது. ட்ராப் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த லொக்கேஷன்லேருந்து நமக்கு ரிட்டன் ஆர்டர் கிடைக்காது. இப்போ நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு அவுட்டர் ரிங் ரோட்டில் இருக்கோம். இந்த இடத்துல இருந்து நான் திருப்பி நான் ஆர்டர் ஜோனுக்கு போகிறதுக்கு எனக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் ஆயிடுச்சு. நான் போகலை, பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. சொல்கிறேன், இதான் Rapidoவோட டிஸ்அட்வான்டேஜ். இப்போ எனக்கு இந்த இடத்துல ஆர்டரும் கிடைக்காது. ப்ளஸ்ஸு ஆனால் பரவாயில்ல, கஸ்டமர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா வந்துச்சு ரைடுக்கு. கஸ்டமர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, முந்நூறுரூவாயை கொடுத்துட்டாங்க. எல்லா கஸ்டமரும் டிப்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இவங்க கொடுத்ததுனால நம்ம அப்படியே நமக்கு கொஞ்சம் வசதியாக போயிடுச்சு. நம்ம ரிட்டன் நம்ம போகிற பன்னெண்டு கிலோமீட்டராக இருக்கட்டும், ப்ளஸ் நம்ம சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாமே அந்த டிப்ஸ்லேயே முடிச்சாச்சு.
Rapidoவில் Rapido பார்சல், ரே அப்புறமா ஸ்விக்கி, ஜொமாட்டோ, இப்போ புதுசாக லிசியஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷ் மீட் இதெல்லாம் வந்து டெலிவரி பண்ணுறது.
ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் Rapidoவில்?
அதாவது நம்மளால் எவ்வளோ நேரம் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ண முடியுது, நம்மளோட பாடியோட லெவல் எவ்வளோ அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் இது பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது. ஓகேவா? இப்போ இந்த வீடியோ இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நேற்று காலையில் நான் ஆறு மணிக்கு ரைடு ஸ்டார்ட் பண்ணேன். ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒம்பது மணி வரையும் ஓட்டியிருக்கேன். ஓகேவா? பன்னெண்டு மணி நேரம் ஓட்டியிருக்கேன். இது நம்மளோட பாடி கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, நம்மளால் எவ்வளோ நேரம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அனலைசஸ்க்காக கெப்பாசிட்டி, நம்ம பாடி கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, இதில் நான் சேஃப்டியும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக செக்யூராக நம்ம வந்து ட்ரைவ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நான் ட்ரைவ் பண்ணி ரைடு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
எதுக்காக என்னால் பண்ண முடியலை?
முடியலை, ஓப்பனாக சொல்ல போனால் முடியல. காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையும் தான் ஓட்டியிருக்கோம். கரெக்டாக கணக்கு பண்ணோம்னா பதினஞ்சு மணி நேரம் வருது. ஏன் நம்மளால் முடியல அப்படின்னா, காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரையும் ஓகே ஓட்டிட்டேன். ஒரு பன்னெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் சைடில் கரெக்டாக இந்த ஷோல்டரில் பின்னாடி ஓவர் பெயின் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, சரியான பெயின். அது மட்டும் இல்லாமல் முதுகில் கீழே பெயின். நிறைய பேருக்கு லாங் ரைடு ஓட்டுறவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், பைக்கில் வந்து லாங் ரைடு அடிக்கும்போது பின்னாடி எவ்வளோ வலி வலி நமக்கு வலிக்கும் நமக்கே தெரியும். ஸோ பதினஞ்சு மணி நேரம் கண்டினியூஸாக ஓட்டும் போது நான் வச்சுருக்கிறது பிளாட்டினா பைக்கு. ஸோ அந்த பைக்கில் வந்து லாங் ரைடுக்கு ஏற்ற மாதிரிலாம் சீட்டை அந்த இது இருக்காது, கெப்பாசிட்டி அந்த சீட்டோட மாடல் இருக்காது.
அந்த சீட்டில் நம்ம உட்காந்து பதினஞ்சு மணி நேரம் ஓட்டும் போது நமக்கு பெயின், பாடி பெயின்லேருந்து எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் யோசித்தேன், சப்போஸ் நம்ம இதே பெயினோட நம்ம கஸ்டமரையும் பிக் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு ஓட்டினா நமக்கும் சேஃப் இல்லை, பின்னாடி வர கஸ்டமருக்கும் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரைடை நம்ம அப்படியே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு வந்தேன். சரி, இருந்தாலும் நம்மளால் முடியுமோ முடியாதோன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு ரூமுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி ஒரு பதினோரு மணி போல் ரைடு எடுக்கலாம், ஒரு ரெஸ்ட்டை போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் தூங்கினேன். தூங்குனது அப்படியே அந்த பாடி டயர்டுக்கு பதினஞ்சு மணி நேரம் கண்டினியூஸாக நான் இது வரையும் ஓட்டினதில்லை. அதனால அந்த டயர்டு நம்மளுக்கு அப்படியே தூங்கியாச்சு. தூங்கிட்டு திருப்பி இப்போ காலைல ஆறு மணிக்கு தான் ஏஞ்சேன்.
எவ்வளோ தான் ஓட்டினேன், எவ்வளோ பெட்ரோல் காஸ்ட் ஆச்சு, எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்த?
நம்ம கவர் பண்ண கிலோமீட்டர் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர். இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டரில் ஒரு பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு ரெண்டு பதினாலு பதினாறு கிலோமீட்டர் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு பதினாறு பதினேழு கிலோமீட்டர் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஓட்டியிருக்கேன். என்னென்னா எங்கேயோ ஒரு லாங் ஆர்டர் உள்ளே போய் போட்டுரும், நமக்கு ரிட்டன் அங்கே ஆர்டரே கிடைக்காது. அங்கேருந்து எம்டி போட்டு வண்டி வர்றது மட்டுமே ஒரு பதினேழு கிலோமீட்டர் வந்திருக்கேன். இரநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டரில் பதினேழு கிலோமீட்டர் எக்ஸஸாக நான் தான் ஓட்டியிருக்கேன். அப்போனா நம்ம Rapido ரைடுக்கு ட்ராவல் பண்ண கிலோமீட்டர் மட்டும் தனிப்பட்ட முறையில் இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். ஓகேவா? ஆனாலும் நம்ம இரநூத்தி நாற்பத்தி ஏழு தான் கணக்கு வச்சாகணும், வேறு வழி இல்லை. இப்போ நம்ம இரநூத்தி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டருக்கு ஓட்டியிருக்கோம். இதுக்கு பெட்ரோல் காஸ்ட் வந்து எவ்வளோ ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து பிளாட்டினா வச்சுருக்கேன் பைக்கு. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு சிங்கிளாக நான் போனேன் அப்படின்னா எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது கிலோமீட்டர் அசால்ட்டாக கொடுக்குது. இப்போ நான் டபுள்ஸில் போகிறேன் அப்படிங்கும்போது நமக்கு எழுபது கிலோமீட்ரு அப்ராக்சிமேட்டாக எழுபது கிலோமீட்டர் தரும். இப்போ ஒரு லிட்டருக்கு எழுபது கிலோமீட்டர் நம்ம வண்டி போகுது. இப்போ நான் ட்ராவல் பண்ண கிலோமீட்ரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு, இரநூத்தி ஐம்பதுன்னு கூட வச்சுக்கோங்க. இரநூத்தி நாற்பத் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு எழுபது ப்ளஸ் எழுபது நூற்றி நாற்பது இரநூத்தி பத்து மூன்றரை லிட்டர் பெட்ரோல் செலவு பண்ணியிருக்கோம். மூன்றரை லிட்டருக்கு பெட்ரோல் காஸ்ட் நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா இல்லை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி வரும். ஓகேவா? அது போக நம்ம வண்டியோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுன்னு தனியாக ஒரு சார்ஜ் போடுவோம், அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா போட்டுக்கலாம். இப்போ முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் இது ஒரு ஐம்பது நானூறுரூவா ஆச்சு. இப்போ நம்ம இந்த ரைடுக்கு செலவு பண்ண அமௌண்ட்டு மட்டுமே நானூறுரூவாய்க்கு செலவு பண்ணியிருக்கோம். இந்த நானூறுரூவா செலவு பண்ணதில் நம்ம ரைடு ஓட்டினதோட மொத்த அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கரெக்டாக சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். என்னடா எக்ஸ்ட்ரா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிற அப்படின்னா, ஒரு ரைடர் என்ன பண்ணிட்டாருன்னா அறுபது ரூபா கொடுத்துட்டாரு டிப்ஸு. நூற்றி நாற்பது ரூபா அவரோட ரைடு அமௌண்ட்டு, அவர் இரநூறுவாயை கொடுத்துட்டாரு. இருக்கட்டும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் ஒரு அறுபது ரூபா டிப்ஸு. இன்னொரு ரைடர் என்ன பண்ணார், நாற்பது ரூபா கொடுத்துட்டாரு.
டிப்ஸு இதுவே நூறுரூவா ஆயிடுச்சா. கடைசி லாஸ்ட் ரைடுக்கு ஒரு ரைடுக்கு முந்தின ரைடில் ஒருத்தர் இருபத்தஞ்சி ரூபா எழுபத்தஞ்சி ரூபா வந்துச்சு, நூறுரூவா கொடுத்தாரு, இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு. ஸோ நமக்கு டிப்ஸு மட்டுமே நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்துச்சு. அந்த டிப்ஸையும் தான் நான் சேர்த்து ஆட் பண்ணி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாயில் ஓட்டினதில் நம்ம பெட்ரோல் காசு ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் மைனஸ் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். ஓகேவா? ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா ப்ராஃபிட் எடுத்திருக்கோம். ஓட்டியிருக்கோம் இல்லை, ப்ராஃபிட் எடுத்திருக்கோம். நம்ம செலவு பண்ண டைம் எவ்வளோ? பதினஞ்சு மணி நேரம். அதில் கரெக்டாக ரைடு ஓட்டின டைம் எவ்வளோ? பதிமூணு மணி நேரம். பதிமூணு மணி நேரம் நீங்கள் கண்டினியூஸாக Rapido Ride ஓட்டினீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா என்னோட வேல்யூ, நான் எடுத்த வேல்யூ, ப்ராஃபிட் வேல்யூ. உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக முன்ன பின்ன வரலாம், ஒரு நூறுரூவா கூட வரலாம், நூறுரூவா குறைய வரலாம். குறைய தான் வர வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணுறது பிளாட்டினா பைக்கு. நீங்களும் பிளாட்டினா மாதிரி நல்லா மைலேஜ் அதிகமான பைக் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக வரும். சப்போஸ் நீங்கள் ஸ்கூட்டி, ஆக்டிவா இந்த மாதிரி பைக்கோ இல்லை பேஷன் ப்ரோவை தாண்டி இன்னும் கொஞ்சம் மைலேஜ் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி பைக்கெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும் ப்ராஃபிட் மார்ஜின். ஓகேவா? இதுதான் ரேப்பிடோவில் நான் நேற்று இருபத்தி நாலு மணி நேரம் டார்கெட் வச்சு அதை அடிக்க முடியாமல் பதினஞ்சு ஹவர் லாகின்ல இருந்து பதிமூணு ஹவர் ஓட்டி ரெண்டு ஹவர் ரெஸ்ட் எடுத்து எடுத்த அமௌண்ட்டு. இப்போ தூங்கி எழுந்தோடனே ஓகே தான், பாடி பெயின் இல்லை, நல்லா ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கேன், ஆக்டிவாக தான் இருக்கேன்.
எப்போ பார்த்தாலும் ஹார்ட் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்க போறியா? ஏதாவது ஸ்மார்ட் ஒர்க் ஏதாவது பண்ணுறியா? இல்லை ஏதாவது ஸ்கில் ஏதாவது டெவலப் பண்ணுறியா? இல்லை காலம் ஃபுல்லாக வண்டி தான் ஓட்டிகிட்டு இருக்க போறியா?
ஹார்ட் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம நல்லா யோசிச்சுக்கணும், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஹார்ட் ஒர்க்குக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒருத்தவன் ஹார்ட் ஒர்க் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கான் லைஃப் லாங் அப்படின்னா சக்ஸஸ் ஆக முடியுமான்னு கேட்டால் பில் மட்டும் பே பண்ண முடியும், மந்த்லி பில் மட்டும் பே பண்ண முடியும். Monthly rent, E B bill, mobile recharge, அப்புறமா ஃபுட்டுக்கான அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது அத்தியாவசிய தேவைகள், வீட்டில் உள்ள செலவுகள், இதை மட்டும் பண்ணிவிட்டு அது போக ஒரு மூணாயிரம் நாலாயிரம் சேவிங்ஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். அது கூட முடியுமா என்னன்னு தெரியல. நார்மலாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களோட மைண்ட் செட்டு. நம்ம ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்த்து பண்ணணும். அந்த ஸ்மார்ட் ஒர்க்குக்காக நான் அந்த டைம் ரொம்ப ரொம்ப டைமை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய டைம் டைமுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த டைமை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த என் எதுக்காக என்ன என்ன மாதிரியான ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நான் ஒர்க் பண்ணுற ரோல், நான் ஒர்க் பண்ணுற கேட்டகரி ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன். டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. இன்னமும் ரோல் வந்து நான் எதிர்பார்த்த ரோலுக்கும் இல்லை. அதனால என்னோட டெசிக்னேஷன் ரோலை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அதுக்கான எஜுகேஷன், அதுக்கான படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ ரூமில். ஸோ அதுக்கும் ப்ளஸ்ஸு இருக்கிற கம்பெனியில் இருந்தோ இல்லை அடுத்த கேட்டகரி அடுத்த இதுக்கு ஜம்ப் ஆகி இன்னும் கொஞ்சம் நம்ம ஹைக் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்க்காகவும் என்னோடய பர்சனல் ஸ்கில் டெவலப்மெண்ட்டை நான் தனியாக ரூமில் உட்காந்து உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மந்த்து ஸ்டார்டிங்லேயே ஒரு டார்கெட் வச்சுருந்தேன் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முடி முடிக்க முடியாததுக்கு காரணமும் இதுதான். ஏன்னா நம்மளோட
பர்சனல் ஸ்கில்லை டெவலப் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ரைடு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டுறத அங்கே நீங்கள் ஸ்கில் டெவலப்லேயே நீங்கள் இருக்கிற ஃபீல்ட்லேயே நல்லா இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகலாம். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு செலவுகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறது. அது போக நம்மளோட மெயின் வந்து அங்கே தான். இதை தாண்டி நான் இன்னும் நிறையா ஷேர் பண்ணியிருப்பேன். நான் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃபண்டமெண்டலாக எனக்கு மந்த்லி இவ்வளோன்னு ஒரு சேலரியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால் நமக்கு இவ்வளோ சேலரின்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டு, பேலன்ஸ் இருக்கிற டைமில் நம்மளோ என்னையோட வேலை டெக்னிக்கலை தாண்டி தனிப்பட்ட முறையில் என்னோடய ஸ்கில்லை டெவலப் பண்ணி அது பிஸ்னஸ் சைடில் எப்படி டெவலப் பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் மேன் ஆகலாம். ஒன்ஸ் நம்மளோட பிஸ்னஸ் வேல்யூ வந்து ரொம்ப ஹை லெவலில் போயிருச்சு, நம்ம சேலரிக்கே ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதிகமாகவோ இல்லை டபுள் ஆயிடுச்சு அப்படின்னா பிஸ்னஸில் நம்ம அப்போ வந்து ஜாபை வந்து குயிட் பண்ணிட்டு பிஸ்னஸை சூப்பராக எடுத்து கொண்டு போகலாம். அது வரையும் நம்மளோட ஃபண்டமெண்டல் மந்த்லி இவ்வளோ சேலரி நமக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் கை வைக்கலான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறமா வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இப்போ நான் வந்து என்னோடய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக டைம் செலவு பண்ணுறதுனா என்னாச்சுன்னா,
உன்னோட சேனலோட சுச்சுவேஷன் என்ன நிலமையில தான் வச்சுருக்க? ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் எதுவுமே சொல்ல மாட்ற, ஆயிரமும் அடிக்க மாட்ற, வாட்ச் ஹவர்ஸும் எடுக்க மாட்ற, என்ன தான் பண்ணுற?
யூடியூப்பில் கோட்டை விட்டேன். கோட்டை விட்டேன் மீன்ஸ் நான் இப்போ கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. போடாததுனால என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்தோட டார்கெட் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தேன், எட்நூறு தான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஓகேவா, நூறு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவ்வளோதான். நான் முந்நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சேன், நூறு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்மளோட எஃபோர்ட் எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற ரிசல்ட் தான் கிடைக்கும், ரொம்பலாம் எதிர்பார்க்க முடியாது. ஸோ என்னோடய எஃபோர்ட் இந்த மந்த்துக்கு இவ்வளோ தான் இருந்துச்சு யூடியூப்பில், அதுக்கேற்ற இது மட்டும் தான் கிடைக்குது. மேபி இன்னும் இதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். என்னோடய ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கூட நான் இதை கூட சொல்லலான்னு பார்க்குறேன். பட் நான் இப்போ ஒன்று சொல்கிறேன்னா அது கரெக்டாக இருக்கணும். எனக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருந்தால் தான் நான் உங்கள்கிட்ட கரெக்டாக வந்து கன்வே பண்ண முடியும். நானே வந்து அதில் வந்து ஒரு fifty sixty percent seventy percent தான் மேக்ஸிமம், அந்த அளவுக்கு தான் என்கிட்ட ஸ்கில் இருக்குது. நான் எப்போ ஒரு லெவலில் உங்களுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு வரணும் அப்போ நான் வந்து சொல்லலான்னு இருக்கேன். அது வரையும் கொஞ்சம் சைலண்ட்டாகவே இருக்கலாம். ஷேர் மார்க்கெட்லேயும் அதுலேயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ சின்ன சின்ன லெவலில் அமௌண்ட் உள்ளே போட்டு இப்போதைக்கு இருக்கேன். அது நான் அப்புறமா ஷேர் பண்ணுறேன் எவ்வளோ என்ன ஏதுன்ட்டு. மற்றபடி வேறு என்ன சொல்லணும், சேனலோட சுச்சுவேஷன் இப்போ தான் சொன்னேன். அதான் சொ சேனலோட சுச்சுவேஷன் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் எல்லாமே நான் வச்ச டார்கெட் எதுவுமே அச்சீவ் பண்ணலை. இனிமேட்டு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான ட்ரை எல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்கும், முயற்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு
ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தேவை, இன்னும் இரநூறு தேவை. ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸில் எட்நூறு கொடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு இரநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஆயிரம் அடிக்கலாம். அது போக வாட்ச் ஹவர்ஸ் வந்து எவ்வளோ கேட்டிருக்கேன்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கேட்டிருக்கேன். அந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸில் இப்போ அச்சீவ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ஷோ ஆகுறது. ஆனால் கிராஃப் வைஸில் நான் பார்த்தேன் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு போயிடுச்சு. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ அதையும் நான் இன்னும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நான் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். யூடியூப்பையும் பற்றி சப்போஸ் நான் யூடியூப்பில் எலிஜிபிள் ஆகி மானிட்டைசேஷன் ஆகி அதுக்கப்புறம் இன்கம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா யூடியூப்பில் என்னோடய ட்ராவல்ஸ் எப்படி இருந்துச்சு, எதை எதெல்லாம் ஃபேஸ் பண்ணேன், என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணி நான் சேல்ரி யூடியூப்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு ஃபேக்ட் நிறைய யோசித்து வச்சுருக்கேன். அதாவது எனக்கு என்னோடய கம்பெனி ரிலேட்டடாகவும் சப்போஸ் கம்பெனி ரிலேட்டடாக டெக்னிக்கலாக நம்மளால் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது, ஒரு கம்பெனி சூஸ் பண்ணியிருக்கோம், அந்த கம்பெனி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன். ஸோ அதையும் பார்க்கலாம். அந்த ஐடியா என்னென்னு உடனே சொன்னால் நல்லா இருக்காது, செஞ்சுட்டு நம்ம சொல்லுவோம், அப்போ தான் அச்சீவ் பண்ண முடியும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.